இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. ஜீவ தண்ணீரை ஊற்றும் ஆண்டவரே, ரத்தத்தால் எங்களை கழுவும், தூய்மையாக்கும், விடுதலை தாரும். ஞானத்தை பொழிந்தருளும் ஆண்டவரே, எங்களோட உறவாடும், எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே நன்றி. ரத்தத்தால் எங்களுக்கு கழுவும் ஆண்டவரே. இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Amen. வாரும் தூய ஆவியானவரே, ஞானத்தை பொழிந்தருளும். இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, my King. Praise you, Savior. Praise you, Healer. Praise you, Redeemer. Amen. இன்னைக்கு வந்து எஸ்ராவின் புத்தகத்துல இருக்கும் ஒன்னாவது அதிகாரம். எஸ்ராவின் புத்தகம் ஒன்னாவது அதிகாரத்துல இந்த ரெண்டு வசனங்களும், ரெண்டு குறிப்பீடுல இருக்கின்ற கடைசி ரெண்டு வசனங்களும் பார்த்தீங்கன்னா, எப்படி சைப்ரஸ் அரசர் வந்து இவர்களை வழி நடத்துகின்றார், ஒரு விஷயம் செய்கின்றார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ரெண்டுமே வந்து எஸ்ராவும் நெகேமியாவும் ஒரே புத்தகமாக இருந்தது முன்னாடின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பிரிக்கப்பட்ட ஒரு புத்தகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்ரா புத்தகத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு மிக முக்கியமான விஷயம், நம்ம வந்து கடவுள் எந்த விதத்துல வந்து செயல்படுவார், கடவுள் செயல்படுகின்ற ஒரு முறை இருக்கு. கடவுள் வந்து நம்ம விவிலியத்தை வந்து விவிலிய கல்வியில வந்து முக்கியமா நம்ம வந்து புரிஞ்சுக்க போற விஷயம். விவிலியத்தை நம்ம வாசிக்கும் போது, தியானிக்கும் போது முக்கியமா நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் எப்படி செயல்படுவார் அப்படின்றது, அவர் எப்படி சிந்திப்பார், அவரோட உள்ளத்தை நம்ம புரிஞ்சுக்க முயற்சி செய்கின்றோம். இங்க ஆண்டவர் எப்படி செயல்படுறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆணவத்துல இருந்த மக்களை வெறுமையாக்குகின்றார். அந்த வெறுமையாக்கி நம்ம வந்து ஒண்ணுமே இல்லை, ஆண்டவரோட உதவி இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து ஒண்ணுமே இல்லை அப்படின்ற ஒரு புரிதலுக்கு வருவதற்காக அவரு நம்ம ஆக்சுவலா உதவி செய்கின்றார். ஆணவத்தில் இருக்கின்ற மக்களுக்கு ஆண்டவர் எதிர்த்தாலும் எதிர்க்கின்ற ஒரு காரணம் இருக்கு. எதற்காக? நம்மளை பயன்படுத்துவதற்காக. நம்மளை பயன்படுத்துவதற்காக. நம்ம வெறுமைக்கு வரல. இந்த ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, ஒரு உவமை ஆண்டவர் சொல்வார். ஒரு கோதுமை மணி அது மடியவில்லை அப்படின்னு சொன்னா அது வந்து பலன் தராது அப்படின்னு சொல்ற வார்த்தையை நீங்க கேட்டிருப்பீங்க. அது மாதிரி இப்ப மோசே வந்து ஒரு அரசராக போக வேண்டிய ஒரு பிரின்ஸா இருந்தார். அவரை பயன்படுத்த ஆண்டவர் வந்து எல்லாரும் வந்து நம்ம என்ன நினைப்போம்னா, அந்த ஒரு பதவியில் இருக்கின்றவர் நல்லா அற்புதமா பயன்படுத்தலாம், ஒரு பெரிய சாட்சியாக இருக்கலாம் அப்படின்னு உலக ரீதியில் சிந்திக்கின்ற மக்களாக இருக்கின்றோம். ஆனா மோசே அவரோட சக்தியில வந்து ஆண்டவருக்காக செய்யணும் அப்படின்னு முயற்சி செய்தார். அந்த முயற்சியில என்னாச்சு, ஒரு கொலை நடந்ததே ஒழிய அதுல இருந்து பலன்கள் ஒண்ணும் வரல. அவர் வெறுமை ஆகினதுக்கு அப்புறம் அந்த மிதியான் நாட்டுல போய் ஒரு பாலைவனத்துல 40 வருடங்கள் இருந்து அவர் வெறுமையானதுக்கு அப்புறம் தான் கடவுளால அவரை பயன்படுத்த முடிஞ்சுது. அதே மாதிரி யாரெல்லாம் நம்ம வந்து ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில பல என்ன சொன்னா கஷ்டங்கள் வேதனைகள் தந்திருக்கலாம். நம்ம வெறுமையானதுக்கு அப்புறம் ஆண்டவர், ஆனா வெறுமையான சூழ்நிலைகள் நிறைய வந்திருக்கும். ஆனா ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு புரிதலுக்கு வந்திருக்கலாம், நம்ம ஒரு அறிவுக்கு நம்ம வந்திருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வருகின்ற அந்த ஒரு சூழ்நிலையில மட்டும்தான் ஆண்டவரால் நம்மளை பயன்படுத்த முடியும் அப்படின்றது முக்கியமா ஆன்மீக விஷயம் அப்படின்னு சொன்னா அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பேதுருவின் வாழ்க்கையை எடுப்போம். பேதுரு வந்து இயேசு ஆண்டவர் பின்னாடி செல்வதற்கு அவர் சொல்ற விஷயம், இதெல்லாம் நீ விட்டுட்டு நீ வா. நம்ம வந்து ஒரு வெறுமை, அதுல ஒரு வெறுமையாவது இருக்கின்றது. நம்ம எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து எல்லா செக்யூரிட்டி, நம்ம பினான்ஸ் எல்லாம் வச்சுட்டு நம்ம வந்து எல்லாம் வந்து சரியானதுக்கு அப்புறம் நான் ஆண்டவர் பின்னாடி செல்லுவேன் அப்படின்னு சிந்திக்கின்ற மக்கள் இல்ல. ஆண்டவர் பின்னாடி செல்லணும் அப்படின்னு சொன்னா ஒரு வெறுமையில இருந்துதான் நம்ம வந்து வெறுமை ஆனதுக்கு அப்புறம் நம்ம சக்தி ஒண்ணுமே கிடையாது, ஆண்டவரோட ஆற்றலால மட்டும்தான் நான் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு புரிதலுக்கு வர்றதுக்கு அப்புறம் தான் ஆண்டவரால நம்மளை பயன்படுத்த முடியும். நம்ம நொறுங்கிறாள் ஒழிய ஆண்டவரால பயன்படுத்த முடியாது. அந்த அப்பத்தை ஆண்டவர் அந்த புது உடன்படிக்கையின் நியமிக்கும் போது அது சாதாரணமா அந்த அப்பத்தை நமக்கு கொடுத்துருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலாக அதை உடைத்து, it is broken, அந்த அப்பத்தை எடுத்து அவர் நன்றி செலுத்தி அதை வந்து உடைந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கொடுக்க முடியும். நம்ம உடையாமல் நம்ம உள்ளத்துல, நம்ம சரீரத்துல, நம்ம சக்தியில இருக்கின்ற எல்லாத்துலயும் ஒரு உடைந்ததுக்கு அப்புறம் அவர் கிருபையா, அப்பதான் நம்ம கிருபை, அவர் கிருபை நம்ம வாழ்க்கையில செயல்படும். அவர் கிருபை நமக்கு போதும். நம்ம இந்த வசனத்தை பல வாட்டி கேட்டிருப்போம். அந்த போதும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வரும்போதுதான் ஆண்டவரால நம்ம பயன்படுத்த முடியும். ஆண்டவரோட பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி முழுமையான ஒரு புரிதலுக்கு நம்ம வருவோம். பழைய ஆகமத்துல யோசேப்பை எப்படி பயன்படுத்துகின்றார்?
சின்ன பையனா இருக்கும்போது அவருக்கு பல தீர்க்க தரிசனம் பல வரங்கள்லாம் இருந்தது. அவரை பயன்படுத்திருக்கலாம், நேரடியாகவே பயன்படுத்திருக்கலாம் அப்படின்னு நம்ம சிந்திப்போம். ஆனா அவர் வந்து ஒரு கிணத்துல போட்டு அப்புறம் அவர் வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு அவர் ஒரு நல்ல நல்ல விதமாக செயல்பட்டாலும் அவர் வந்து மதிக்காம அவர் வந்து அவமானத்துக்கு உள்ளாகி ஜெயில சிறைச்சாலைக்கு போனதுக்கு அப்புறம் தான் கடவுள் வந்து ஒரு ஒண்ணுமே இல்லை வெறுமைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறமா அவர் உதவி எல்லாம் எந்த இடத்துல போனாலும் உதவி செய்திருக்கின்றார். ஆனாலுமே அவர் வந்து தள்ளப்பட்டிருக்கின்றார், யாருமே அவரை மதிக்கல. அந்த வெறுமைக்கு சென்றதுக்கு அப்புறம் ஆண்டவர் நம்மளை பயன்படுத்துவார். அந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கலன்னா நம்ம வந்து ஆன்மீகத்துல வந்து ஒண்ணுமே நமக்கு நம்ம வாழ்க்கையை பத்தி நம்ம ஒண்ணுமே நம்ம புரிஞ்சுக்க முடியாது. ஆண்டவர் என்ன செய்யறாரு நம்ம வாழ்க்கையில அப்படின்றத நமக்கு சுத்தமா புரிஞ்சுக்க முடியாது. யாக்கோபின் வாழ்க்கையும் எடுத்து பாருங்க, யாக்கோபின் வாழ்க்கையும் எடுத்து பாருங்க. அவர் சக்தியில நம்பிக்கை வைத்த நபராக இருந்தார். ஆண்டவரோட போரிடும் போது நம்ம ஆண்டவர் கிட்ட வரும்போது ஆசீர்வாதத்தோட தான் போறோம் நம்ம விரும்புவோம், தப்பெல்லாம் கிடையாது. அப்பா கிட்ட வரும்போது நம்ம வந்து ஆசீர்வாதங்கள் போனோம்னா நம்ம விரும்புவோம், தப்பு கிடையாது. ஆனா அவர்கிட்ட போகும்போது ஆசீர்வாதம் மட்டும் கிடையாது, அவரோட ஒரு மாற்றம், வாழ்க்கையில் ஒரு பேரோட ஒரு மாற்றம் கிடைத்தது மட்டும் இல்ல, அவர் எது மேல நம்பிக்கை வைத்திருந்தார் அதுல வந்து ஒரு உடைப்பு, அதுல வந்து எதுல நம்பிக்கை வச்சிருக்கிறோமோ அதுல வந்து ஒரு துண்டிப்பு, அது வந்து ஒரு உடைத்துதல் நடக்கின்றது. தொடக்க நூல் 32வது அதிகாரத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவரும் ஒரு ஏஞ்சலும் யாக்கோபும் போரிடுகின்றார். ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போடுறதுக்கு அப்புறம் அவர் எலும்புல ஒரு உடைத்துதல் நடக்கின்றது. அது நீங்க பார்க்கலாம், முக்கியமான விஷயம். ஸோ நம்ம வாழ்க்கையில நடக்கின்ற வேதனைகள், இன்னல்கள், நம்ம வந்து நொறுங்குகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிக்க, ஆண்டவரே இதெல்லாம் பயன்படுத்துங்கன்னு சொல்லி விசுவாசத்துல நீங்க கொடுக்கும்போது ஆண்டவரால நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் செய்ய முடியும். இதெல்லாம் வந்து எந்தெந்த சூழ்நிலைகள்லாம் வந்து எனக்கு என்ன சொல்லணும்னா இதெல்லாம் வந்து ஒரு அழிவுக்குரிய சூழ்நிலை அப்படின்னு நான் சிந்திச்சிருக்கிறேனோ அதெல்லாம் வந்து ஒரு சாட்சியாக மாற்றிருக்கின்றார். பல பேர் எப்படி இந்த குடுகுடுக்கார அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல காலம் பிறக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்க. ஒரு லாட்ரி, உனக்கு ஒரு லாட்ரி வந்து உனக்கு பெரிய நல்ல காலம் பிறக்கும், இந்த மாதிரி வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சிந்திக்கிற நிறைய பேர் நமக்குள்ள இருக்கும். ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்தா அற்புதமா டக்குன்னு அப்படியே ஆண்டவர் எல்லாமே செஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சிந்திக்கிற நிறைய பேர் இருக்கிறோம். ஆனா ஆண்டவர் அப்படி இல்லை. கடந்த காலத்தை வந்து ஒரு சாட்சியாக மாற்றுகின்றார், அது எல்லாமே நல்லதுக்காக மாற்றுகின்றவர்.
உடைந்த தருணங்கள் எல்லாம் நமக்கு இதெல்லாம் ஆண்டவர் நல்லதுக்காக மாற்றி இருக்கின்றார் அப்படின்னு விசுவாசத்துக்கு கொண்டு வருகின்றவர். அது எஸ்ரா நூல்ல நீங்க அதை பார்க்கலாம், அற்புதமாக நீங்க பார்க்கலாம். எல்லா கதவுகளும் அடைந்திருக்கின்றது அப்படின்னு சிந்திச்ச சூழ்நிலையில் எல்லா கதவுகளும் அடைந்து ஒண்ணுமே வந்து ஒரு விதத்திலையும் வந்து எங்களுக்கு உதவி இல்லை அப்படின்னு சிந்திச்ச சூழ்நிலையில் என்ன நடக்குது? சைப்ரஸ் அரசர் வழியாக, சைப்ரஸ் ராஜா, ரஷ்யாவின் ராஜா வழியாக அவங்களுக்கு ஒரு மீட்பு வருகின்றது. இது ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை. இதுக்கு முன்னாடி ஆண்டவரின் இதுக்கு முன்னாடி நீங்க வந்து ஆண்டவரோட நம்ம திருவுளத்தை பத்தி சிந்திக்கும் போது என்ன தியானித்தோம்? ஆண்டவர் திருவுளம் மேலானது, நம்ம வாழ்க்கைக்கு நல்லது, அதுக்காக நம்ம போரிடக்கூடாது, நம்ம ஏற்றுக்கொள்கின்ற மனப்பான்மை வேணும் அப்படின்ட்டு. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் ஆண்டவரின் திருவுளத்தை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது, அது எந்த வழியில வேணா நிறைவேறலாம் அப்படின்றது முக்கியமான விஷயத்தை நம்ம இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். எஸ்ராவின் புத்தகம் 1வது அதிகாரத்துல 1, 2 வாசிக்கிறீங்களா? 1ல இருந்து 3 வரைக்கும்.
எரேமியா வழியாக வெளிப்படுத்தப்பட்ட இறைவாக்கு நிறைவேறும்படி பாரசீக மன்னர் சைரஸின் முதல் ஆண்டில் அவரது உள்ளுணர்வை ஆண்டவர் தூண்டினார். எனவே சைரசு ஆணை ஒன்றை பிறப்பித்து அதை தம் நாடெங்கும் எழுத்து மூலம் வெளியிட்டார். பாரசீக மன்னர் சைரசு கூறுவது: விண்ணக கடவுளான ஆண்டவர் மண்ணகத்தில் உள்ள எல்லா அரசுகளையும் என்னிடம் ஒப்படைத்துள்ளார். மேலும் யூதாவிலுள்ள எருசலேமில் தமக்கென ஒரு கோவிலை கட்டும்படி அவர் என்னை நியமித்துள்ளார். ஆமீன்.
ஆமென். அவர் வந்து இது கடவுளே நியமித்த விஷயம். கடவுள் இவரை அபிஷேகம் செய்து அனுப்புகின்றார். பல நேரத்துல பல திட்டங்கள், இந்த வழியா எனக்கு இந்த உதவி வேணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிக்க போறோம். வெறுமையாக ஆனதுக்கு அப்புறம் ஆண்டவரே எந்த விதத்துல நீங்க வந்து உதவி செய்தாலும் நான் அந்த உதவியை நாடுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். அந்த விதத்துல நம்ம வந்து நம்ம நொறுங்கினதுக்கு அப்புறம் தான் ஆண்டவரால் செயல்பட முடியும். நீங்க எந்த விதத்துல வந்து இந்த மாற்றத்தை கொண்டு வர விரும்புகின்றீர்களோ அந்த விதத்துல பல நேரத்துல நம்ம குடும்பத்துல ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னா நான் சொன்னா அவங்க கேட்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். என்ன ஆண்டவரே நான் இவ்வளவு சொல்றேன் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சிந்திக்கிறோம். அந்த மாதிரி இல்லை, ஆவியானவர் உள்ளத்துல பேசுவதற்கு நம்ம தயாராக, நம்ம பொறுமையாக காத்து நிற்கணும். நம்ம அந்த பொறுமையில காத்து நிற்கிறதுக்கு தயாரா இல்லை. ஆவியானவர் அங்க செயல்பட முடியாது. பல விதத்துல ஆவியானவர் செயல்படலாம்.
என் வாழ்க்கையில எங்க அம்மா என்கிட்ட வந்து சொல்லி புரிய வச்சு இந்த எனக்கும் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் இருக்கிற உறவை பிரிக்கணும்னு நிறைய வாட்டி முயற்சி செஞ்சாங்க. அது ஒன்றும் நடக்கல. ஆனா ஆவியானவர் நேரடியாக பல விதமாக சொன்னாலும் நேரடியாக வந்து ஆண்டவரின் வார்த்தை வழியாக என்னை வழிநடத்தி இது சரியில்லை, இந்த நல்ல உறவு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவினை கொண்டு வந்தார். அதே மாதிரி நம்ம எந்த விதத்துல ஆவியானவர் செயல்படுவார்னு நமக்கு தெரியாது. அந்த ஒரு எந்த விதத்துல இந்த வேலை கிடைக்கும் நமக்கு தெரியாது. அது ஆண்டவர் செயல்படுவார், ஆனா அவரோட நேரத்திற்காக, அவரோட வழி, அவரோட வழியில். ஆனா அதுக்காக எது வேணா எப்படி வேணா செய்யலாம் அப்படின்றது கிடையாது. சைப்ரஸ் அரசர் வந்து ஒரு இந்த கோயிலை கட்டுவதற்கு அந்த கட்டளையை கொடுத்திருந்தாலும், இந்த மக்களை வந்து திருப்பி போவதற்கு உதவி செஞ்சிருந்தாலும், அந்த கோயில போய் அவரு குருத்தோரா பணி எடுக்கல, பணி செய்யல, அந்த பலிபீடத்தை கட்டி எழுப்பல. அதுக்காக குருத்துவரைகளை நியமிக்கின்றார், அழைக்கின்றார் இந்த வேலைக்காக. அவர் அந்த வேலையை செய்யல. எது எது எப்படி எப்படி வரணும் அப்படின்றது சில விஷயங்கள் இருக்கு. அதாவது அப்படி இப்படிதான் நடக்கணும், அதுக்காக எந்த வழியில வேணா செய்யலாம் அப்படின்றது கிடையாது. ஆனா ஆண்டவர் எந்த விதத்துல வேணா செயல்படலாம். அதுக்காக நம்ம மனம் திறந்து இருக்கின்ற மக்களாக இருக்கணும். பல நேரத்துல இந்த வழியா அவர் செயல்படுவாரு அப்படின்னு சொல்லி குறுகிய சிந்தனையில இருப்பதனால ஆண்டவரால் அங்க செயல்படுறது கிடையாது. நம்ம வந்து குறைய நம்ம தயாராக இல்லை, ஆண்டவரால் அங்க செயல்பட முடியாது. எப்போ அப்ரஹாமோட மனைவியும் ஓ ஆகார் வழியா இந்த குழந்தை இருக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு முடிவு எடுத்து அவங்க வந்து செயல்பட ஆரம்பிக்கும் போது அது பாவத்தில் முடிகின்றது, அது ஒரு பிரச்சனையில முடிகின்றது, அது வந்து பாரங்கள் வேதனையில தான் முடிகின்றது. ஆண்டவரோட நேரத்துக்காக மட்டும் இல்லை, ஆண்டவரோட வழி எந்த விதத்துல ஆண்டவரை நீங்க செயல்படுறீங்களோ அதை நாங்க வந்து கேட்கறதுக்கு தயாராக இருக்கின்றேன். முதல் முதல்ல நான் வந்து ஷிப்பிங்ல ஒரு கப்பல்ல வந்து ஒரு வேலை வேணும் அப்படின்னு சொல்லி படிச்சு முயற்சி செஞ்சு ஒரு வருடங்கள் முயற்சி செஞ்சு ஒன்றும் நடக்கல. ஆண்டவர் கொடுத்த ஒரே ஒரு வார்த்தை தான், உங்க அப்பா அம்மா சொல்றதை கேளு அப்படின்னு சொல்லி. எங்க அப்பா சொல்றாரு, நீ வந்து நீ ஏன் கால் சென்டர்ல ட்ரை பண்ணக்கூடாது? அப்ப அந்த நேரத்துல அவரு பல விஷயம் சொல்லுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம். எனக்கு இந்த ஷிப்பிங்ல தான் வேலை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த குறுகிய பாதையில் பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயம் இது ஒண்ணுதான். எனக்கு கால் சென்டர்லாம் என்னன்னே தெரியாது அந்த நேரத்துல. அப்போ அப்பா சொல்றத ஒண்ணுமே உதாசீனப்படுத்திட்டு அப்போ ஆண்டவர் திருப்பி அந்த ஒரு வார்த்தை வந்து உங்க அப்பா அம்மா சொல்வதை கேளு அப்படின்னு சொல்லி, சரி ஓகே முயற்சி செய்யறேன் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்த போது ஆண்டவர் வந்து ஆசீர்வதிச்சார். எந்த விதத்தில் ஆண்டவர் செயல்படுவார் நமக்கு தெரியாது. அதற்காக நம்ம வந்து துறந்த ஒரு மனது ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். அப்பதான் ஆண்டவரோட ஆவியானவர் அங்கதான் செயல்பட முடியும். நம்ம நொறுங்குவதற்கு தயாராக இருந்தால் ஒழிய நம்ம வந்து ஆவியானவரால செயல்பட முடியாது. இன்னைக்கு ஒரு பெண்மணி கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவங்க கிட்ட பேசும்போது அவங்க வந்து முன்னாடி கத்தோலிக்கா இருந்து அதுக்கப்புறம் வந்து ப்ராடஸ்டன்ட் இதுக்கா போய் இப்போ வந்து ப்ராடஸ்டண்டா இருக்கிறாங்க. எந்த சபைன்னு கேட்டா அவங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து ஒரு கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு வந்து ஆவலா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஆண்டவர் வந்து கேட்கிறவர், நான் கேட்டேன், ஒரு கேத்தலிக் பையனா இருந்தா பரவாயில்லையா, அவங்களோட வழிமுறைக்கெல்லாம் வரதுக்கு தயாரா இருக்கியா, அவங்க கூப்பிட்டாங்கன்னா வருவியா அப்படின்னு கேட்டா, இல்ல பிரதர் அதெல்லாம் முடியாது பிரதர் அப்படின்றாங்க. ஸோ ஆனா அதான் நம்ம ஒரு குறுகிய பாதையில சென்றோம் அப்படின்னு சொன்னா ஆவியானவரால் நாங்கள் செயல்பட முடியாது. ஆண்டவர் வந்து அழைக்கின்ற விதங்கள் நமக்கு புரியாது சில நேரத்துல. குறுகிய பாதையில் செல்லக்கூடாது. ஆண்டவர் எந்த விதத்துல வேணா செயல்படலாம், அற்புதங்கள் வந்து செய்யலாம். மேலான விஷயங்கள் செய்வதற்காக ஆண்டவர் காத்து நிற்கின்றார். நம்ம அவர் வார்த்தைக்கு செவி சாய்க்க தயாரா? இந்த விதத்துலதான் செயல்படுவார் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரோட வழிகளுக்கு நம்ம தடையாக இருக்கின்றோம் அப்படின்னு சொன்னா நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. பேதுரு அவரோட வலையை விட்டு வந்த ஒரு காரணத்தால மட்டும்தான் அவர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றார். நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து இந்த ஒண்ணும் இல்லாத ஒரு நிலைக்கு வருவதற்காக ஆண்டவர் காத்து நிற்கின்றார். நம்ம உள்ளத்துல, நம்ம பல நேரத்துல சரீரத்திலையும் 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்துல ஆண்டவர் யாரை தேர்ந்தெடுப்பார் அப்படின்றத அங்க வாசிப்போம், அங்க தியானிப்போம். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரத்துல 23 இருந்து 28 யாரை தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு வாசிக்கிறீங்களா?
ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமை ஞானமுமாய் இருக்கிறார். ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானமிக்கது. மனித வலிமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது. ஆகவே சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள். மனித கணிப்பின்படி உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர், வலியோர் எத்தனை பேர், உயர்குடிமக்கள் எத்தனை பேர்? ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுவற்றை தேர்ந்து கொண்டார். உலகம் ஒரு பொருட்டாக கருதுவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுவற்றையும் இகழ்ந்து தள்ளுவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். ஆமேன்.
ஆமீன்.
உலகம் ஒரு விஷயமா கருதுகின்ற விஷயத்தை வந்து அவர் மதிக்கவே மாட்டார். நம்ம ஒண்ணுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு மனதில் அளவுலையும் சில நேரத்துல சரீர அளவுலையும் வந்து வரும்போது ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்து நமக்கு பயன்படுத்துவார். நம்ம அந்த நிலைக்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றோமா? அவர் கிருபை எனக்கு போதும், வேற ஒரு விஷயமும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற நிலைக்கு வருவதற்கு நம்ம தயாரா இருக்கோமா? 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல 9வது வசனம், ஆண்டவரே உன் கிருபை எனக்கு போதும் அப்படின்ற ஒரு மனநிலையில வர வரைக்கும் ஆண்டவர் காத்து நிற்பார். எந்த ஒரு இக்கட்டான ஒரு நிலையில நான் இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து ஊழியம் செய்வதற்கு தயாரா இருக்கின்றேன். நீங்க அழைக்கின்ற இடத்திற்கு நான் செல்வதற்கு தயாரா இருக்கின்றேன். நீங்க சொல்ற விஷயத்தை செய்வதற்கு நான் தயாரா இருக்கின்றேன். 2 கொரிந்தியர் 12வது அதிகாரத்துல 9வது வசனம் வாசிக்கிறீங்களா?
ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மைதான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார்.
ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார்.
ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றித்தான் மனமோந்து பெருமை பாராட்டுவேன்.
வலுவின்மையில் தான்.
அப்போது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆமென்.
ஆமேன். நம்ம நொறுங்கினால் ஒழிய அவரோட வல்லமை நமக்குள் தங்காது. நம்ம வெறுமையை நம்ம புரிந்து கொள்ளாத வரைக்கும் கடவுளோட வல்லமை நமக்குள்ள தங்காது. அவரோட அற்புதங்கள் நம்ம வாழ்க்கையில நிறைவேறாது. அதுக்கு பாத்திரமாகிறதுக்கு நம்ம தயாரா இல்லை. அந்த நொறுங்க ஆண்டவர் அனுமதிப்பார். இந்த எஸ்ராவில் இருக்கிற மக்கள் இந்த சைப்ரஸ் ராஜா வந்து உதவி செய்வாருன்னு நினைச்சாங்களா? இல்ல. அவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்களோட நிலையில இருந்து யோசிச்சு பாருங்க. அவங்க யூதர் அரசர் வந்து அவங்கள வந்து மீட்பார் அப்படின்னு சொல்லிதான் யோசிப்பாங்க. யூத அரசர் வந்து மீட்கிறது தான் வந்து ஒரு நல்ல விஷயம் அவங்க கண்ணிலையில. ஆனா ஆண்டவர் யாரை வேணா பயன்படுத்தலாம், எந்த வழியில வேணா செயல்படலாம். அந்த ஒரு விஷயம் மனசுல வந்து நம்ம மனசுல வச்சுக்கணும். யாரை வேணா பயன்படுத்துவார். நம்ம நினைச்சுக்குவோம், நான் போனாதான் இது சரியாகும், நான் போனாதான் அது வந்து கரெக்டா நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் மக்களா இருப்போம். நம்ம சில நேரத்துல நம்ம அந்த விஷயத்துல அற்புதமா செயல்படுற நபரா இருக்கலாம், நல்ல ஒரு டீச்சரா இருக்கலாம், நல்ல ஒரு இதா இருக்கலாம், செயல்படுற நபரா இருக்கலாம். நம்ம எனக்கு தான் கரெக்டா தெரியும் அப்படின்ற ஒரு பல ஆணவங்கள் நமக்குள்ள இருக்கும். ஆனா ஆண்டவர் பயன்படுத்த போற நபர் பாத்தீங்கன்னா வேற ஒரு நபரா இருக்கும். அதுக்காக சைப்ரஸ் ராஜா வந்து இது இல்லைன்னு கிடையாது. ஆனா வேற்றினத்தார் வேற ஒரு சமூகத்திலிருந்து ஒரு ஆளை வந்து பயன்படுத்துகின்றார். அதுல வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் அதுல இருக்கு. இன்னும் அவங்க எங்க இருக்கின்றார்கள்? 1500 கிலோமீட்டர் ஜெருசலம்ல இருந்து 1500 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிறாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு ஆண்டவரே, இனி அங்க போய் கோயிலை கட்டுறதெல்லாம் வந்து அவங்க மனசுல இருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் ஆண்டவர் வந்து அவர் வார்த்தைக்கு ஏற்றபடியாக, அவர் வார்த்தையில இது போட்டிருக்கு, இந்த மாதிரி வந்து திருப்பி திருப்பி கொண்டு வரும், திருப்பி நான் கெட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னபடி அது வந்து எல்லாமே நடக்கின்றது.
ஏசாயா நூல்ல, எரேமியா நூல்ல இதெல்லாம் போடப்பட்டிருக்கின்றது. எதுக்காக இந்த தண்டனை பெறுகின்றார்கள், என்ன திருப்பி வருவார்கள், 70 வருடங்கள் இந்த பிரச்சனை இருக்கும், அதுக்கப்புறம் நீங்க திருப்பி வருவீங்கன்னா திருப்பி இதை கட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி முழுமையான அந்த திட்டங்கள் அப்படியே சொல்லியிருக்கிறார். ஆனா உடன்படிக்கைக்கு ஏற்றபடியானவர், அவர் வார்த்தைக்கு ஏற்றபடியா அவரு செயல்படுவார். அதே மாதிரி அவர் திரும்பி கொண்டு வந்து அவர் கட்டி எழுப்புகின்றார். எல்லா வார்த்தையும் வாசிக்கிறதுக்கு நம்ம நேரம் இல்லை, மேலான விஷயங்கள் நம்ம தியானிக்க வேண்டியிருக்கு. அதனால முழுமையான அதை வாசிப்பதுக்கு நான் போறேன். இதை தியானிப்பதில் நம்ம முக்கியத்துவம் நம்ம கொடுப்போம். இது 1வது அதிகாரத்துல 5வது வசனமும் 6வது வசனமும் வாசிங்க. அற்புதமான விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கலாம். வாசிக்கிறீங்களா? எஸ்ரா 1வது அதிகாரத்துல 5 6.
அப்பொழுது யூதா பென்யமீனுடைய குலத்தலைவர்களும் குருக்களும் லேவியரும் எருசலேமில் ஆண்டவரின் கோவிலை கட்ட செல்லுமாறு ஆண்டவரால் தூண்டப்பட்ட அனைவரும் புறப்பட்டார்கள். அவர்களை சூழ்ந்து வாழ்ந்த மக்கள் தன்னார்வ காணிக்கை அனைத்தும் கொடுத்ததுமல்லாமல் அவர்களுக்கு வெள்ளி பாத்திரங்களையும் பொன்னையும் மற்ற பொருட்களையும் கால்நடைகளையும் விலையுயர்ந்த பொருட்களையும் கொடுத்து உதவினார்கள். ஆமேன்.
ஆமீன். அற்புதமான ஒரு சூழ்நிலை. இவங்க கையில வெறுமையில நிற்கின்றார். இதை வந்து கெட்டி எழுப்புறதுக்கு காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. குருத்துவர்கள் இல்லை அப்படின்னு சொன்னா இதை கெட்டி எழுப்ப முடியாது. அவங்க செய்யக்கூடாது, பலிபீடத்தை வந்து கெட்டக்கூடாது, அதுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. குருத்துவர்கள் மட்டும்தான், லேவியர்கள் குருத்துவர்கள் வேணும் இதை செய்யணும் அப்படின்னு சொன்னா. 1500 கிலோமீட்டர் அந்த பயணத்தை பத்தி ஒரு விஷயம் கூட இதுல போடல. எந்த இடத்துலயும் அந்த 1500 கிலோமீட்டர் 4-5 மாசம் ஆயிருக்கும். அந்த 1500 கிலோமீட்டர் வந்து இவ்வளவு மக்கள் செல்லணும் அப்படின்னு சொன்னா பொருளாதாரம் எதுவும் உதவியும் இல்லை. ஆனா ஆண்டவர் எல்லாம், ஆண்டவர் நேரம், ஆண்டவர் நேரம், ஆண்டவர் வந்து அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார் அப்படின்னா, அந்த ஆண்டவர் நேரத்திற்காக நம்ம காத்து நிற்கின்றோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் நேரத்தில் இது எல்லாமே கை கூடும், எல்லாம் சேர்ந்து வரும். டக்கு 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 டக்குன்னு எல்லாமே நடந்துரும். ஆண்டவர் அவங்க உள்ளத்தில் அது வந்து அவர் வைத்திருந்தார். அது நல்லா வாசிப்பாங்க அந்த வார்த்தை. ஆவியானவர் அந்த தூண்டுதலை கொடுக்கின்றார். அவங்க எல்லாம் எழுப்பி வராங்க அந்த வேலையை செய்வதற்காக. அதுக்கேற்றபடியான காசு, பணம், தேவைகள் எல்லாம் ஆண்டவர் பூர்த்தி செய்கின்றார். நம்ம பல விஷயங்கள் கவலைப்படுகின்றோம். இந்த கவலைப்படுவதனால ஏதாவது பயன் இருக்கா? ஒரு பயனும் கிடையாது. ஆனா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் அதை பத்தி கவலைப்படணும் அப்படின்னு சொன்னா நம்ம கவலைப்படுறதுக்கு தயாரா இருக்கும். அதுல வந்து அரை நாள் உக்காந்து ஜெபிக்க சொன்னா கொட்டாவி வரும், அப்பதான் வந்து கொசு வரும், அப்பதான் வந்து bible வாசிக்கும் போது வந்து நமக்கு தூக்கம் வரும், எல்லாமே வரும். ஆனா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் உக்காந்து வந்து அதை பத்தி கவலைப்படணும்னு சொன்னா இந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது.
கவலைக்கு உள்ளாகாதீர்கள் அப்படின்னு பாவத்திற்கு அப்புறம் கவலைக்கு உள்ளாகிறது தான் ஆண்டவரோட நம்பிக்கைக்கு எதிரான ஒரு விஷயம் நம்ம செய்யறது. ஆனா கவலைக்கு உள்ளாவதுதான் நம்ம அனைவரும் இது செய்கின்றோம். இது ஆண்டவருக்கு ஏற்றபடியான சிந்தனைகள் கிடையாது. அது ஆண்டவர் இன்னைக்கு உணர அழைக்கின்றார். பல பேர் பேனிக் அட்டாக், பயத்தின் ஆவி அவங்கள உட்கொள்ள இருக்கு. ஆண்டவர்கிட்ட வந்து டாக்டர்கிட்ட போனா அதுல ஒண்ணும் கிடையாது, காசு மட்டும்தான் வேஸ்ட். பேனிக் அட்டாக் ஏன்னா சுய சிந்தனைக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் கடவுளோட வார்த்தையை விட. ஒரு கவலை இருக்குன்னா என்னிடம் வாருங்கள் ஆண்டவர் சொல்றாரு. இருந்து உக்காந்து சிந்தி சாத்தானுக்கு இடம் கொடு உன் மனசுல அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. மக்கா ஏன் கிட்ட வாங்க அப்படின்னு சொல்ற வார்த்தையை நம்ம வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. கவலை இருக்கின்றதா ஆண்டவர்கிட்ட போங்க. நம்ம சிந்தனை முறைகளை மாற்றணும், நம்ம வழிமுறைகளை மாற்ற வேண்டியிருக்கின்றது. அந்த சிந்திச்சு அவங்க கவலைப்படலை. ஆண்டவர் நேரத்தில் ஆண்டவர் அதை கொண்டு வருகின்றார். அவர் நம்ம செயல்படுத்துவார். கவலைப்படாதீர்கள், ஆண்டவர்கிட்ட செல்லுங்க, ஜெபிங்க, ஆண்டவர் வார்த்தை வாசிங்க. வார்த்தையின் வழியாக உங்களை வழி நடத்துவார். உயிர் உள்ள வார்த்தை உங்களை வழி நடத்தும். உயிருள்ள வார்த்தை வழியாக அவர் உங்ககிட்ட பேசுவார், உங்க உள்ளத்தில் பேசுவார், உங்களை வழி நடத்துவார். எதை செய்யணும், இது செய்யணுமா செய்ய வேண்டாமா எல்லாமே அவர் சொல்லுவார். கொஞ்ச நாள் நம்ம பைபிள் ஸ்டடியில வருகின்ற ஒரு நபர், என்ன உங்களை மாதிரி ஒரு நபர் தான், நார்மலான ஒரு நபர். அவர் வந்து இப்போ வந்து நான் முக்கியமா அவருக்காக தனியா வந்து அந்நிய பாஷைலாம் கிடைக்கணும், காட்சிகள்லாம் கிடைக்கணும்னு ஜெபிக்கலாம். ஆனா நம்ம பைபிள் ஸ்டடியில வந்து அவர் அந்த ஜெபத்துல கலந்துக்கிறது வழியாக ஆவியானவர் அவர்கிட்ட பேச அந்த காட்சிகள் அவருக்கு கிடைக்குது. அவர் சிறு சிறு பிள்ளையான ஆன ஒரே காரணத்தினால, ஆண்டவர் மேல விசுவாசம் வைத்ததுனால அவருக்கு அற்புதமான காட்சிகள், அற்புதமா வந்து ஆண்டவர் வார்த்தை அவர் அவர்கிட்ட பேசுகிறார், பேசுறாரு. அவர் வெறுமைக்கு வந்ததுனால அவரு ஆண்டவர் அற்புதமா பேசுறாரு. நீங்க ஆண்டவரோட சத்தத்தை கேட்கறதுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க. ஆண்டவர்கிட்ட உறவாடுவதற்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும்போது ஆண்டவரோட உறவாடுவதற்கு அவரே வருவார். நம்ம வந்து இந்த ஆண்டவர் அணுகி வருவதற்கு முக்கியத்துவம் கொடுக்கறதை விட அவர் அதிகமாகவே முக்கியத்துவம் கொடுப்பார். அதை வந்து மனதில் வைத்துக்கோ. அதனாலதான் இங்க இது ஆண்டவரே இதெல்லாம், ஆண்டவரே இதெல்லாம் செய்யறார். ஆண்டவரே நம்மளை தேடி வருகின்றார். நம்ம இந்த உலகத்தை ஆண்டவர் நேசிக்கின்றார். அது புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆண்டவர் நேசிக்கின்றார். அவர் நம்ம தேடி வருகின்றார். அவர் வார்த்தை நான் வந்து இன்னைக்கு எதை இன்னைக்கு போதிக்கணும்னு சொல்லி விஷயம் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேனோ, ஆண்டவர் அதெல்லாம் எனக்கு சொல்லாத, இதை சொல்லு நீ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. உங்க உள்ளத்துல வந்து தொடணும் இதெல்லாம். உங்க உள்ளத்துக்கு ஆண்டவர் இதெல்லாம் பேசணும்னு ஆண்டவர் விரும்புகின்றார். புரிஞ்சுக்கோ, நம்ம உள்ளத்தை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, பல சூழ்நிலையில் இந்த நொறுங்குவதை நாங்கள் வந்து விரும்பவில்லை ஆண்டவரே. இந்த துக்கமான சூழ்நிலையில், வேதனையான சூழ்நிலையில் சுய சிந்தனைக்கு ஆளாயிருக்கின்றோம். உங்களை நாடி வராத சூழ்நிலைகளை மன்னியும். ஜபத்திற்கு உள்ளாவதற்கு பதிலாக கவலைக்கு உள்ளாயிருக்கின்றோம். எங்களை மன்னியும் ஆண்டவரே. உங்க நேரத்திற்காக காத்திருக்காத வேலையில் எங்களை மன்னியும் ஆண்டவரே. சூழ்நிலைகளை மன்னியும். உங்கள் மேல ஆழமான நம்பிக்கை இல்லாத காரணத்தை எங்களை மன்னியும் ஆண்டவரே. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும், எங்களை தூய்மையாக்கும், எங்களை விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படுத்தும். Bind and cast every unclean spirit, எல்லா அசுத்த ஆவிகளும் கட்டி நிர்மூலமாக்கப்படுத்தும். சமாதானத்தின் ஆவி எங்கள் உள்ளத்தில் ஊடுருவி செல்லட்டும் ஆண்டவரே. Father, in the mighty name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day.